Hello friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் வந்து 5th month ஸ்கேனுக்கு போயிருந்திருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா AIIMS இருக்கிறனால தான் நாங்கள் வந்தோமே. ஆக்சுவலாக அங்கே வந்து செக் பண்ணிக்கலாம், ஹாஸ்பிட்டல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஆக்சுவலாக நான் லாஸ்ட் டைம் ஸ்கேன் பண்ணும்போது நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க வந்து அந்த பிரிண்டட் மாதிரி வரும்ல, அந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல, அந்த மாதிரி அவங்க தரவே இல்லை. ஜஸ்ட் ஒரே ஒரு ஷீட்டு, அதுல வந்து பேபியோட மூமெண்ட்டு, மற்றபடி வந்து என்னென்ன தேவையோ அது எல்லாமே எப்படி இருக்குது, அதாவது அனாமலி ஸ்கேனுன்றதுனால எல்லா ஆர்கான்ஸு அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு லிஸ்ட் மாதிரி கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். ஸோ நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, ப்ரைவேட்டாக தனியாக வெளியே போய் ஒரு தடவை நம்ம ஸ்கேன் பண்ணிக்கலாம், பண்ணோம்னா தான் நமக்கு வந்து அந்த பிரிண்டட் இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நாங்கள் பார்த்தீங்கன்னா வெளியே போய் ஸ்கேன் பண்ணோம். இங்கே வந்து 4D scan வேற இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம அப்படியே கலராகவே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4D scan எடுத்துட்டோம். எடுத்துட்டு இன்னைக்கு வந்து செக்கப்புக்காக தான் போகணும். அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு வரணும். அதுக்காக தான் சரி போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். AIIMS ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயும் வந்து ஒன்று ஒன்று தான் இருக்கும் போல. நான் வந்து ஆக்சுவலாக செக் பண்ணி பார்த்தேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன்லைன்லயே அதுக்கு வந்து ஆப்லாம் டவுன்லோட் பண்ணி அதெல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் நிறைய இருக்குது. ஸ்டார்டிங்ல எங்களுக்குமே அது எதுவுமே தெரியல. சப்போஸ் அது வந்து உங்களுக்கு எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா சொல்லுங்க, நான் வந்து அது தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து நமக்கு ஃப்ரீ மாதிரி தான், ரொம்ப வந்து ரேட் கம்மி தான். இப்போ ஒரு ஸ்கேனே இப்போ நாங்கள் வெளியே எடுத்தது பார்த்தீங்கன்னா 3500 ருபீஸ் வாங்கினாங்க. அதே ஸ்கேனே இங்கே பார்த்தீங்கன்னா 400 ருபீஸோ என்னமோ தான். ஆக்சுவலாக ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்டட் இது வரலன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வெளியே போயே எடுத்தோம். ஏன்னா லாஸ்ட் டைம் தேர்ட் மந்த் ஸ்கேன்லேயும் அப்படி ஒன்றும் பேபி நல்லா தெரியல. ஸோ ஃபிஃப்த் மந்த் ஸ்கேன்ல தான் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதனால நாங்கள் வந்து ஸ்கேன் வெளியே எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மற்றபடி மெடிசன்ஸ் எல்லாமே இங்கேயே இருக்கும். பட் ஒரு சில மெடிசன்ஸ் வந்து நம்ம கேட்டோம்னா இல்லைன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ஹார்மோனல் மெடிசன்ஸ்லாம் எடுத்துட்டு இருந்தோம். அதாவது இந்த ப்ரொஜெஸ்ட்ரான்லாம் எடுத்துட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இங்கே இல்லைன்னு சொல்றாங்க. அதுதான் வந்து இருக்கிறதுலே காஸ்ட்லி. ஒரு அட்டையை எனக்கு தெரிஞ்சு 700 800 வரும். ஸோ அதெல்லாம் வந்து இங்கே இல்லைன்றாங்க. மற்றபடி வந்து இந்த ஆஸ்பிரின் ஜஸ்ட் 10 ருபீஸ் 20 ருபீஸ் மெடிசன்ஸ்லாம் வந்து நிறையவே வச்சிருக்கிறாங்க. ஸோ மெடிசன்ஸ் நம்ம வந்து வெளியே வாங்குற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வந்து ஆப்ரேஷன்ல இருந்து டெலிவரி சப்போஸ் இங்கேயே பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா, இல்லை மற்ற பெரிய பெரிய இஷ்யூஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே வந்து நல்லா பார்க்குறாங்க. அது இல்லாமல் இங்கே ஜோத்பூர்ல இருக்கிற AIIMS ஹாஸ்பிட்டல் தான் வந்து உங்களுக்கு செகண்ட் பிளேஸ். ஃபர்ஸ்ட் டெல்லியில இருக்கிறது இந்தியாவில், இங்கே ஜோத்பூர்ல இருக்கிறதா பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ்ன்னு போட்டிருந்துச்சு. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயா நிறைய பக்கம் இருந்துச்சுன்னா இன்னுமே வந்து கொஞ்சம் நமக்கு வந்து மெடிக்கல் செலவு அந்த அளவுக்கு வராது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எவ்வளவுதான் சேவிங்ஸ் பண்ணாலும் லாஸ்டா நமக்கு ஹாஸ்பிட்டல் செலவு திடீர்னு ஏதாவது வந்துச்சுன்னா ஃபுல் செலவும் நம்ம பண்ண வேண்டியதா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் போயிட்டு டோக்கன் போட்டு அதுக்கப்புறமா சரி சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேன்டீன் போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சீப்பாக தான் இருக்கும் கேன்டீன்ல. பூரி வந்து நான் இது வரைக்கும் வாங்கினதே இல்லை. சரி இந்த டைம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அதுவே வாங்கிட்டு எப்பவுமே சோலா பூரி வாங்கினோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கேன்டீன்லேயும் பார்த்தீங்கன்னா ரேட் எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் கம்பேரிங் டு வெளியே. அதாவது இப்போ 2 பேர் போய் சாப்பிட்றீங்கன்னா 100 ருபீஸ்க்குள்ளே 2 பேர் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடலாம். மற்றபடி லஞ்ச் டின்னர்லாம் எப்படின்னு தெரியல. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் அப்பப்போ ஹாஸ்பிட்டல் போனோம்னா நாங்கள் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஹாஸ்பிட்டல் செக்அப் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லஞ்ச் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்காக கொஞ்சம் வெளியே போகலாம் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். இங்கே ஜோத்பூர்ல இதுதான் பார்த்தீங்கன்னா கண்டாகர்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கும். அதாவது ஷாப்பிங் பண்ணுறதுக்கு மெயினாக உங்களுக்கு இந்த பிளேஸ் தான். 2 பிளேஸ் இருக்கும். அதாவது சர்தார்புரான்னு சொல்லிட்டு ஒரு மார்க்கெட் இருக்கும். அதுக்கப்புறமா கண்டாகர் அதாவது கிளாக் டவர்னு சொல்லிட்டு ஒரு மார்க்கெட் இருக்கும். சர்தார்புரா வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து காஸ்ட்லியா இருக்கும், எல்லாம் கொஞ்சம் ஹைஃபையான ஐட்டம்ஸா இருக்கும். அதே இங்கே வந்து உங்களுக்கு கண்டாகர்ல உங்களுக்கு எல்லாமே சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்கும். ஸோ நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதனால சரி அதெல்லாம் போய் நம்ம வாங்கிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கதான் போனோம். ஏற்கனவே இந்த கடையில தான் வந்து என் ஹஸ்பண்ட் நட்ஸ் எல்லாம் வாங்கி எனக்கு ஊர்ல இருக்கும்போது ஒரு தடவை அனுப்பிச்சாரு. ஸோ அங்கேயே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நாங்கள் நட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு இங்க வந்து ஒரு லேக் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. சரி அது எப்படி இருக்குதுன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். இந்த லேக் பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் இருக்குதுல்ல, இங்க வந்து மெஹரங்கர் ஃபோர்ட்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர்ட் இருக்குது. அது நான் ஏற்கனவே உங்களுக்கு ஜோத்பூர் டிராவல் பண்ண வீடியோ இருக்குல்ல, அதுல வந்து ஹோட்டல்ல ஸ்டே பண்ணும்போது அந்த ஹோட்டலோட மாடியில இருந்து உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன் அந்த ஃபோர்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ஹில் மாதிரி தெரியுது பாருங்களேன், அது பின்னாடி தான் ஃபோர்ட் இருக்குது. அந்த மெஹரங்கர் ஃபோர்ட் பக்கத்துல தான் இந்த லேக் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. சும்மா ஈவினிங் டைம் போறதுக்கு அங்க போயிட்டு வந்துக்கலாம். ஆக்சுவலா சரி போட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, அது லேக் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு போனோம். பட் அந்த அளவுக்கு இல்ல. இது சும்மா வந்து அந்த blue city இருக்குதுல்ல, அந்த இதுக்குள்ள உள்ள போனோம்னா இருக்குது, அவ்வளவுதான். ஆனா இது வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டா தான் போட்டிருந்துச்சு. இன்னொரு பக்கம் பாருங்களேன், ஃபுல்லா வந்து வீடா தான் இருக்கும். அது இல்லாம இங்க வந்து உங்களுக்கு மீன் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து எதுவுமே தீனி போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் வந்து பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க வந்து திட்டிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி போடாதீங்க, போட்டுட்டு மீனெல்லாம் செத்து போயிடுது, அது வந்து ரொம்ப ஸ்மெல் வர்றதுனால இங்க பக்கத்துல இருக்க முடியல அப்படின்ற மாதிரி திட்டிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் லேக் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் பாருங்களேன், இதான் வந்து blue city. அதாவது ஜோத்பூர்னாலே உங்களுக்கு தெரியும் blue city. அதுக்கப்புறம் ஜெய்ப்பூர் பார்த்தீங்கன்னா பிங்க் சிட்டின்னு சொல்லுவாங்க. blue city வந்து ஃபுல்லா உங்களுக்கு ப்ளூ கலர்ல தான் இருக்கும். நான் மறுபடியும் பார்த்தீங்கன்னா டெலிவரிலாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு இங்க வந்து செட்டில் ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கு நான் அதை காட்டுறேன்.
ஸோ ரிட்டர்ன் வர வழியில பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பேலஸும் இருக்குது. அந்த பேலஸ் வந்து எங்கள் வீட்டு மாடியிலேருந்து பார்த்தா இன்னுமே நல்லா சூப்பராக தெரியும். உமைடு பவன் பேலஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேலஸ். இப்போ இந்த பேலஸை ஹோட்டலா சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் நிறைய செலிபிரிட்டிஸோட ஃபங்க்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேலஸ்ல தான் நடக்குமா. நான் இப்போ ஜஸ்ட் உங்களுக்கு அது எப்படி இருக்குதுன்னு மட்டும் காமிச்சிட்டு நம்ம இதுவுமே வந்து திரும்ப ஜோத்பூர் வந்ததுக்கு அப்புறம் இந்த பேலஸ்லாம் எப்படி இருக்குது அதெல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். ஈவினிங் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரமலைஸ் மக்கானா தான் நான் ரெடி பண்ணேன். சரி கொஞ்சம் ஸ்வீட்டாக ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து மக்கானா நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அதுல நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமா ஏலக்காய் போட்டு சேர்த்துட்டு இதை நல்லா கலக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க மக்கானாவை அதில் சேர்த்திட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. லைட்டாக மட்டும் தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்போதான் அந்த சர்க்கரை பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் நல்லா கோட்டாகி வரும். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.